ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய தினம் ஆடி அமாவாசை, அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய ஆ ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறது சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒரு சேர ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடிய அந்த கிரக சூழ்நிலையை தான் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்றைய தினம் நமக்கு வந்துட்டு இறை வழிபாடு முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோடு கிடை ஆசீர்வாதம் கிடைக்கிறதோடு சேர்த்து கிரக சூழ்நிலைகளில் வலுப்பெறும். ஸோ நம்ம சூரிய சந்திர பகவானோட பரிபூரணமான ஆசையும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிரபஞ்சத்தோட முழு பார்வையும் நம்ம மேலப்படும். இன்றைய தினம் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அதுக்கு நமக்கு முழுவதுமாக நம்மளோட வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். நம்மளோட கோரிக்கைகளுக்கான பலன்கள் பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சிறிதும் ஐயமில்லை. சாதாரண நாட்களில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள், இதுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் சில முக்கிய விரத நாட்களில் நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அமாவாசை தினங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது சிறிதும் ஐயமில்லை. ஏன்னா கிரக சூழ்நிலைகளில் நமக்கு மாற்றங்கள் ஏற்படும். நம்மளோட மூளைகள்லேயே மூளையோட செயல்பாட்டில் கூட இந்த அமாவாசை தினங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரிய சந்திர கிரகணத்து கிரகங்களோட ஆசீர்வாதம், அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட முழு சக்தியும் நமக்கான பலன்களை ஈர்த்து கொடுக்கும். அதே சமயம் முன்னோர்களோட பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும், இறைவனோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்றைய தினம் நம்ம முன்னோர்களை முழுவதுமாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு தினமாக அமைச்சுக்கணும். ஏன்னா அமாவாசை தினங்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறது, அதுலேயும் ஆடி அமாவாசை, தம் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தினங்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது தவிர்க்காமல் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ நம்ம மதியத்துக்கு மேலே யாரும் தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ காலை நேரங்களில் தான் தர்ப்பணம் கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இன்றைய தினம் தர்ப்பணம் கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே இன்றைக்கி தர்ப்பணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட அடுத்த அமாவாசையில், அதாவது இந்த ஆடி அமாவாசையில் செய்ய முடியாதவங்க தை அமாவாசையிலையோ புரட்டாசி அமாவாசையிலையோ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். முறையாக வருடத்திற்கு ஒரு முறை இறந்தவர்களோட அந்த திதி நேரத்தில் நம்ம திதி கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவங்களும் செய்யலாம். இன்னைக்கு நிலைவாசலில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லா வழிபாட்டு பலன்களையும் தாண்டி நம்மளோட முன்னோர்களை மகிழ்வித்து நமக்கு முன்னோர்களோட பரிபூரணமான ஆசையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை, பரிகார முறைன்னு கூட சொல்லலாம். அதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நம்மளோட சந்ததிகளுக்கும் சேர்த்து நற்பலன்கள் கிடைக்கும். எப்படி நம்ம வந்து எல்லா கோவில்களுக்கும் சென்று இறை வழிபாடு செஞ்சாலும் முன்னோர்கள் ஆசி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள், தொழில், முன் வாழ் பண பணவரவில் முன்னேற்றம், குழந்தை பேரில் தடை, இது மாதிரி எந்த தடைகளாக இருந்தாலும் அது நீங்கி நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைத்து வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள்லையும் சரி, இல்லறத்தில் இருக்கக்கூடிய மகிழ்வான சூழ்நிலைகளையும் சரி, குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைகிறதுலையும் சரி, செல்வம் பெருகிறதுக்கும் இந்த ஒரு முறை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சோண்டு இனிப்பு வகை, அதாவது நாட்டு சர்க்கரையோ கட்டி வெல்லமோ இல்லை அச்சு வெல்லத்தை நுணுக்கி நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை சர்க்கரை, டைமண்ட் கல்கண்டு, இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த இந்த மாதிரி சிறிய சர்க்கரை வகைகளில் ஏதாவது ஒன்று அந்த கிண்ணத்தில் கொஞ்சோண்டு போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் வலதுபுறம் வச்சுருங்க. எப்போதுமே இடப்புறம் நம்ம வந்து தீபம் ஏற்றி வைப்போம். அதே மாதிரி வலப்புறத்தில் நீங்கள் இந்த கிண்ணத்தில் ஒரு கொஞ்சம் சர்க்கரையும் ஒரு டம்ளர் தண்ணியும் வச்சுருங்க. அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் நீட்டு நிலவாசலில் வைக்கும்போது காலையிலேயே முடிஞ்சவங்களும் வைக்கலாம், அப்படி இல்லை இன்றைய நாள் பொழுதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வைக்கலாம். ஆனால் அதை நீங்கள் வச்சுட்டு அதை அப்படியே விட்டுருங்க. அதை ஈ எறும்பு எது வேணாலும் சாப்பிட்டுட்டும். அடுத்த நாள் காலையில் எழுந்து நீங்கள் வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நீரை எடுத்து கால்படாமல் வாசலோட இடது புறத்தில் நீங்கள் விட்டுட்டு அந்த சர்க்கரையை அதேமாதிரி கால்படாத இடத்துல பக்கத்தில் மரம் இருந்தால் மரத்தடியிலையோ இல்லை நீங்கள் ஓரமாகவோ நீங்கள் கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மீதம் இருக்கிற அந்த சர்க்கரை வகையை ஈ எறும்போ இல்லை எது பறவைகள் வாயிலையோ நம்ம கல்கண்டு போடும்போது சில பறவைகள் கூட அது கொத்தி திங்கலாம். ஸோ அந்த மாதிரி விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் விசேஷமானது. இன்றைய தினம் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யும்போது வாசல்லையே இனிப்பு வகை வச்சு நம்ம முன்னோர்களை வரவேற்று அவர்களோட தாகத்தை தணிக்கிறதுக்காக அந்த டம்ளர் தண்ணீரையும் வைக்கிறதா ஐதீகம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வைங்க. உங்களோட முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து பரிபூரணமான ஆசி வழங்குவாங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளுமே நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது சிறிதும் ஐயம் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு புதிதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அன்பையும் ஆதரவையும் நான் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. Thank.